அமீரகத்தின் ராசல் கைமா எமிரேட்டில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி தலைவர்களுக்கு புதிய கோல்டன் விசா திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஒரு குறிப்பிட்ட அளவுகோலை சந்திக்கும் கல்வி நிபுணர்களுக்கு சுய நிதி உதவியுடன் நீண்டகால குடியுரிமையை வழங்கும் என்று ராசல் கைமா கல்வித்துறை கூறியுள்ளது. ராசல் கைமா அறிவுத்துறையின் கூற்றுப்படி புதிய கோல்டன் விசா திட்டமானது முதல்வர்கள், துணை முதல்வர்கள் மற்றும் பள்ளி இயக்குநர்கள் போன்ற பள்ளி தலைவர்களுக்கும் ராசல் கைமாவில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் தற்போது பணிபுரியும் அனைத்து தகுதி வாய்ந்த ஆசிரியர்களுக்கும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட அளவுகோலின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்களை தகுதி பெற ஒழுங்குமுறை ஆணையம் விண்ணப்பம் செயல்முறையை ஒழுங்குபடுத்தும். இதில் ராசல் கைமாவில் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகளுக்கு குடியிருப்பு மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்புடைய மேம்பட்ட பட்டம் மற்றும் அவர்களின் பள்ளியின் செயல்திறனில் நிரூபிக்கப்பட்ட நேர்மையான தாக்கம் ஆகியவை இதில் அடங்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். வாகனங்களில் சாலைகளை திடீர் திருப்புதல் காரணமாக துபாய் முழுவதும் நடந்த சாலை விபத்துகளில் இந்த ஆண்டு மட்டும் மொத்தம் 32 விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது. இந்த விபத்து எண்ணிக்கை எமிரேட்டில் வாகன ஓட்டிகளிடையே சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுகிறது என துபாய் காவல்துறை கூறியுள்ளது. செவ்வாய்க்கிழமையன்று தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் துபாயில் ஏற்படும் சாலை மரணங்களுக்கு வாகன ஓட்டிகளின் திடீர் திருப்பம் ஒரு குறிப்பிடத்தக்க பங்களிப்பு என்றும் இந்த ஆபத்தான நன்னடத்தை காரணமாக சுமார் 32 இறப்புகள் பதிவாகியுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஓட்டுநர்கள் வாகனம் ஓட்டும்போது உடல்நல பிரச்சினைகள், சோர்வு அல்லது கவன சிதறலை அனுபவிக்கலாம். குறிப்பாக வாகனம் ஓட்டும்போது மொபைல் போன்களை பயன்படுத்துவது காரணங்களின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த நிலையில் வாகனம் ஓட்டும்போது மொபைல் போன்களை பயன்படுத்துவதற்கு எதிராக துபாய் காவல்துறை தங்கள் முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளது. இதுபோன்று விதிகளை மீறி செயல்படுபவர்களுக்கு 400 திராம்ஸ் முதல் 1000 திர்ஹாம்ஸ் வரை அபராதங்கள் உண்டு என்றும் அவர்களின் ஓட்டுநர் உரிமத்தில் 4 கருப்பு புள்ளிகள் வழங்கப்படும் என்றும் 30 நாட்களுக்கு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என துபாய் காவல்துறை கூறியுள்ளது.
துபாயின் முக்கிய சாலையான ஷேக் சையத் சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனம் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்தும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. துபாயின் பிரதான சாலையான ஷேக் சையத் சாலையில் மத்தியில் எமிரேட் மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் கிரவுண்ட் பிளாசா ஹோட்டலுக்கும் இடையில் உள்ள பகுதியில் இந்த வாகன விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் போக்குவரத்து பெரிதளவில் பாதிக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதாவது துபாயில் இருக்கும் வேர்ல்டு ட்ரேடர் சென்டர் ரவுண்டானிலிருந்து அபுதாபி நோக்கி செல்லக்கூடிய பாதையில் காலதாமதம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக RTA கூறியுள்ளது. இந்த சம்பவத்தை அறிந்த தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக விரைந்து வந்து தீயை அணைத்துள்ளார்கள். அமீரகத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் அவ்வப்போது நிகழ்ந்து வருகிறது. இதன் காரணமாக அரசு அதிகாரிகளும் வாகனத்தை இயக்க ஆரம்பிப்பதற்கு முன் வாகனத்தின் நிலைமையை நன்றாக சோதித்துவிட்டு இயக்க வேண்டும் என பல முறை வாகன ஓட்டிகளுக்கு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு அமீரகம் விசா ஆன் அரைவல் வசதியை ஏற்பாடு செய்துள்ளது. அதன்படி இந்திய குடிமக்கள் அமீரக விமான நிலையங்களில் விசாவை பெற்றுக் கொள்ளலாம். இந்தியர்களுக்கு விசா ஆன் அரைவல் வசதியை பல நாடுகள் வழங்குகிறது. அதாவது அந்த நாடுகளுக்கு சென்ற பின் அங்கு விசாவை பெற்றுக் கொள்ளலாம். சரி, விசா ஆன் அரைவல் என்றால் என்ன? விசா ஆன் அரைவல் வசதி இருக்கும் நாடுகளுக்கு செல்வதற்கு முன் விசாவை பெற வேண்டிய அவசியமில்லை. அந்த நாடுகளுக்கு சென்றவுடன் விமான நிலையத்திலோ அல்லது துறைமுகத்திலோ உடனடியாக விசாவை பெற்றுக்கொள்ள முடியும். அவசரகால பயண திட்டத்திற்கும் அவசரகால சூழலிலும் இந்த வசதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த நாட்டில் தரையிறங்கிய பிறகு விமான நிலையத்தில் உள்ள விசா ஆன் அரைவல் கவுண்டருக்கு சென்று உங்கள் ஆவணங்களை காட்டி விசாவை பெற வேண்டும். ஆனால் உங்கள் ஆவணங்களில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் உங்கள் விசா நிராகரிக்கப்படலாம். இந்த விசா வழங்கும் முறையை எளிதாக்க முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விசா ஆன் அரைவல் வசதி குறிப்பிட்ட நாட்களுக்கு அந்த நாட்டில் தங்குவதற்கு உங்களை அனுமதிக்கும். அமீரகம் வழங்கும் விசா ஆன் அரைவல் வசதி யாருக்கெல்லாம் உண்டு? அமீரகமும் இந்திய குடிமக்களுக்கு வருகையின் போது விசா வழங்கும் வசதியை அறிவித்துள்ளது. அதாவது உங்களிடம் முறையாக செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் இருந்தால் அமீரகத்தில் உள்ள எந்த நுழைவு புள்ளியையும் அடைந்த பின்னர் நீங்கள் விசாவை பெற முடியும். அமீரக அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட தகவலின்படி இந்திய பயணிகளுக்கு இந்த வசதியின் கீழ் 2 வகையான வசதிகள் உள்ளது. ஒன்று, 14 நாட்களுக்கு வழங்கப்படும் விசா. நீங்கள் விரும்பினால் அதனை மேலும் 14 நாட்களுக்கு நீட்டித்துக் கொள்ளலாம். இரண்டாவதாக 60 நாள் விசா வழங்கப்படுகிறது. இந்த விசாவை நீட்டிக்க முடியாது. America visa, green card, PR card, Britain அல்லது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வழங்கும் விசாவை வைத்திருக்கும் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே அமீரகத்தில் ஆன் அரைவல் விசா கிடைக்கும். மற்றொரு முக்கிய நிபந்தனையாக அமீரகத்தில் நுழைந்த நாளிலிருந்து குறைந்தது 6 மாதங்களுக்கு உங்கள் பாஸ்போர்ட் செல்லுபடியாக கூடியதாக இருக்க வேண்டும். ஓமானின் முன்னணி குறைந்த கட்டண விமான நிறுவனமான சலாம் ஏர் மஸ்கட் மற்றும் சலலா இடையிலான பயணத்திற்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மிக குறைந்த கட்டணத்தை அறிவித்துள்ளது. ஒரு வழி பயண கட்டணத்திற்காக 9 ஓமான் ரியால் 99 ஃபில்ஸ் என்றும் இது இந்திய மதிப்பில் சுமார் 2189 ரூபாயிலிருந்து தொடங்கும் என கூறியுள்ளது. இந்த புதிய கட்டணமானது டிசம்பர் 1, 2024 முதல் கிடைக்கும். இந்த குறைந்த கட்டணமானது வரையறுக்கப்பட்ட நேர விளம்பரத்தை போலின்றி இந்த குறைந்த கட்டணமானது நிரந்தர சலுகையாகும் என கூறியுள்ளது. இது மலிவு மற்றும் நெகிழ்வான பயண விருப்பங்களை பயணிகளுக்கு வழங்குவதாக இந்த சலுகையை நீங்கள் பெற வேண்டும் என்றால் சலாம் ஏர் இணையதளம் அல்லது சலாம் ஏர் ஆப் மூலமாக டிசம்பர் 1 முதல் நீங்கள் மஸ்கட் சலலா வழித்தடத்தில் விமான டிக்கெட்களை முன்பதிவு செய்யலாம் என சலாம் ஏர் விமான நிறுவனம் கூறியுள்ளது. இதேபோன்று ஓமனின் 54வது தேசிய தினத்தை கொண்டாடும் வகையில் மஸ்கட்டிலிருந்து பல்வேறு பிரபலமான இடங்களுக்கு செல்லும் விமானங்களில் விதிவிலக்கான தள்ளுபடிகளை வழங்கும் வரையறுக்கப்பட்ட நேர விற்பனையை ஓமன் ஏர் விமான நிறுவனமும் அறிமுகப்படுத்தியுள்ளது. மாலத்தீவுகள், மாஸ்கோ, ரோம் உள்ளிட்ட ஏர்லைன் நெட்வொர்க்குகளில் நம்ப முடியாத வகையில் மிக குறைந்த கட்டணத்தில் நவம்பர் 18 மற்றும் நவம்பர் 19 ஆகிய தேதிகளில் முன்பதிவு செய்பவர்களுக்கு ஒரு வழி பயணமாக 28 ஓமன் ரியாலிலிருந்து விமான கட்டணங்கள் தொடங்கும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. இந்த விமான கட்டணமானது ஐரோப்பா, மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் GCC முழுவதும் உள்ள உலகின் மிக அற்புதமான நகரங்களுக்கு செல்லும் பயணிகளுக்கு இந்த குறைந்த கட்டணம் பொருந்தும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. இந்த முன்பதிவுகளானது நவம்பர் 15 முதல் டிசம்பர் 16 வரை மற்றும் ஜனவரி 20 முதல் மார்ச் 24, 2025 வரையிலான பயணங்களுக்கு செல்லுபடியாகும் என ஓமன் ஏர் விமான நிறுவனம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.